நாளை மறுமையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆதமுடைய மக்களை பார்த்து அல்லாஹ் தாலா சொல்வான், இப்னு ஆதம், ஆதமின் மகனே, நான் நோய்வாய்ப்பட்டிருந்தேன், ஏன் நீ என்னை நோய் விசாரிக்க வரவில்லை என்று அல்லாஹ் கேட்பானாம். அந்த நேரம் அந்த அடியான் சொல்வானாம், கைஃப அஊதுக் வ அன்த ரப்புல் ஆலமீன், நீயே அகிலத்தாரின் இரட்சகன், அகிலத்தாருக்கெல்லாம் ரப், நான் எப்படி உன்னை நோய் விசாரிக்க வர முடியும் என்று அந்த மனிதன் சொல்வானாம். அதற்கு அல்லாஹ் தாலா சொல்வானாம், எனது அடியான் ஒரு மனிதன் நோய்வாய்ப்பட்டிருந்தான், அவனை நீ நோய் விசாரிக்க செல்லவில்லை, அப்படி நீ அவனை நோய் விசாரிக்க சென்றிருந்தால் அந்த இடத்தில் என்னை கண்டிருப்பாய் என்று அல்லாஹ் தாலா சொல்வானாம். அதே போல தொடர்ந்து அல்லாஹ் தாலா சொல்வான், இப்னு ஆதம், ஆதமின் மகனே, நான் உன்னிடம் உணவு கேட்டு வந்தேன், நீ எனக்கு உணவளிக்கவில்லையே என்று சொல்வானாம். அந்த நேரம் அந்த மனிதன் சொல்வான், யா ரப் வ கைஃப உத்இமுக் வ அன்த ரப்புல் ஆலமீன், யா அல்லாஹ், நீ அகிலத்தாரின் இரட்சகன், உனக்கு நான் எப்படி உணவு வழங்குவது, உனக்கு நான் எப்படி சாப்பாடு வழங்குவது என்று கேட்பானாம். அந்த நேரத்தில் அல்லாஹ் சொல்வான், ஏன் ஒரு அடியான் உன்னிடம் பசிக்கு உணவு கேட்டு வந்தான், பசியிலே சாப்பாடு கேட்டு வந்தான், ஆனா நீ சாப்பாடு கொடுக்கல, அந்த நேரம் நீ கொடுத்திருந்தால் என்னை நீ அந்த இடத்திலே கண்டிருப்பாய் என்று அல்லாஹ் தாலா சொல்வானாம். அதே போல அல்லாஹ் தாலா தொடர்ந்து சொல்வான், இப்னு ஆதம், ஆதமுடைய மகனே, நான் உன்னிடம் தாகத்துக்கு தண்ணீர் கேட்டேன், எனக்கு தண்ணீர் தரும்படி கேட்டேன், ஆனா நீ எனக்கு தண்ணி தரலையே என்று அல்லாஹ் தாலா சொல்வானாம். அதற்கு அந்த மனிதன், யா அல்லாஹ், நான் உனக்கு தண்ணீர் தருவதா, நீ தான் ரப்புல் ஆலமீன், அகிலத்தாரின் இரட்சகனாச்சே என்று சொல்கின்ற பொழுது அல்லாஹ் தாலா சொல்வானாம், ஏன் ஒரு அடியான் தாகத்தில் ஒரு கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் தாங்கம்மான்னு கேட்டான், ஒரு தண்ணி ஒரு மிடர் தாங்கப்பான்னு கேட்டான், ஆனால் நீ கொடுக்கல, கண்டு கொள்ளல, புறக்கணிச்சிட்ட. அந்த நேரம் நீ ஒரு மிடர் தண்ணி அருந்துவதற்கு, நீர் அருந்துவதற்கு கொடுத்திருந்தால் அங்கே நீ என்னை கண்டிருப்பாய் என்று அல்லாஹ் தாலா சொல்வானாம். இது முஸ்லிம்லே 2569வது விளக்கத்திலே பதிவு செய்யப்படுகிறது. எனவே அல்லாவை என்னை கண்டிருப்பாய், என்னை கண்டிருப்பாய் என்று அல்லாஹ் சொல்வது அல்லாஹ்வுடைய அருளையும் அன்பையும் உயர்ந்த கூலிகளையும் அந்த இடத்திலே நீ பெற்றிருப்பாய் என்ற விளக்கத்தை இமாம் நவவி அவர்கள் முஸ்லிமுக்கு விளக்கம் சொல்லக்கூடிய அந்த கிரந்தத்திலே பதிவு செய்கிறார்கள். எனவே கண்ணியத்துக்குரிய அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, நாங்கள் ஏழைகளுக்கு செய்யக்கூடிய அந்த உபகாரங்களும் உதவிகளும் அல்லாஹ் தனக்கு செய்வதாக எடுத்துக்கொள்கிறான். தன்னை நோய் விசாரிக்க வருவதாக, தனக்கு உணவளிப்பதாக, தனக்கு நீர் புகட்டுவதாக, நீர் வழங்கியதாக அல்லாஹ் எடுத்துக்கொள்வான். எனவேதான் ஒரு நாய்க்கு நீர் புகட்டியதற்காக அந்த மனிதனுக்கு அல்லாஹ் தஆலா சொர்க்கத்தை வழங்குவான் என்ற செய்தியை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்திகளில் நாங்கள் பார்க்கிறோம். ஒரு நாய்க்கு தண்ணி